Anirudh, rock star Anirudh, MSV அப்புறம் விஸ்வநாதன், இந்த காம்பினேஷனை ilayaraja வந்து பீட் பண்ணார். பீட் பண்ணார் மீன்ஸ் அவங்களோட திறமையை ஜெயிக்கிறது கிடையாது, அந்த கமர்ஷியல் வணிகத்தில் அவர் வந்து அவங்கள பின்னுக்கு தள்ளினார், இல்லை அவங்கள தாண்டி வந்தார், இப்படி வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் இசைஞானி ilayaraja வை நம்ம இசை புயல் ஏஆர் ரஹ்மான் அப்படியே ஓரம் கட்டிட்டு அப்படியே மேலே வந்தார். இப்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராக் ஸ்டார் அனிருத் தான் எல்லா பெரிய ஹீரோ படங்களுக்கும் பெரிய இயக்குனர் படங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் பண்ணி தெறிக்க விட்டார். ஸோ வல்லவனுக்கு வல்லவன் அப்படிங்கிற அந்த பழமொழி இந்த உதாரணத்துக்கு பொருந்தாது. ஆனால் காலகட்டம் மாறும்போது இளைஞர்களின் அந்த வைபை யார் வந்து கரெக்டாக பல்ஸ் பார்த்து பிடிச்சிருக்காங்களோ அவங்க வந்து பீக்கில் இருப்பாங்க. இதுதான் நிதர்சனம். ஸோ அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராக் ஸ்டார் அனிருத் இப்போ வரைக்கும் பீக்கில் இருக்காரு. இப்போ அனிருத்தையே தாண்டி நம்ம சாய் அபயங்கார், அவர் யாருன்னே ஆடியன்ஸ்க்கே தெரியாது. ஆனாலும் கூட இப்போ எல்லா பெரிய ஹீரோக்கள் படங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் தான் மியூசிக் டைரக்டர். கிட்டத்தட்ட 10 படங்கள் பண்ணுறாரு. இது ஒரு பக்கம். இப்போது நம்ம ராக் ஸ்டார் அனிருத் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ்லையும் கலக்கிட்டாரு, தெலுங்குலையும் கலக்கிட்டாரு, ஹிந்திலையும் கலக்கிட்டாரு ஜவான் மூலமாக. இப்போது மீண்டும் அடுத்த ஒரு இண்டஸ்ட்ரி போயிட்டார். படத்தின் பெயர் டாக்ஸிக் கன்னட இண்டஸ்ட்ரி. இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் நம்ம கேஜிஎஃப் ராக்கி பாய் இருக்கார் பார்த்தீங்களா, yash, அவர் ஹீரோவாக நடித்த ஒரு படம். geetu mohandas நம்ம நளதமயந்தி படத்தின் ஹீரோயினும் மலையாளத்தில் சில படங்களை இயக்கிய இயக்குனருமான அவங்களோட டைரக்ஷனில் உருவாகியிருக்கிற படம் தான் டாக்ஸிக். இந்த படம் கேஜிஎஃப் சைடில் உருவாகியிருக்கிற ஒரு அதக்கலமான ராவான ஆக்ஷன் கேங்ஸ்டர் படம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆனால் திடீர்னு ஒரு அறிவிப்பு என்னென்னா, இந்த படத்துக்கு நம்ம ராக் ஸ்டார் அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ண போகிறாரு அப்படின்னு. அதாவது கொஞ்சம் தெளிவாக சொல்லலாம், தசாவதாரம் படத்துக்கு எப்படி தேவிஸ்ரீ பிரசாத் பேக்ரவுண்ட் மியூசிக் மட்டும் பண்ணாரோ அதே மாதிரி தான் அந்த டாக்ஸிக் படத்துக்கும் நம்ம அனிருத் அவர்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் மட்டும் பண்ணுகிறார். ஸோ இதுவும் ஒரு பேன் இண்டியா படம்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. கன்னட இண்டஸ்ட்ரியில் முதல் முறையாக தன்னுடைய காலடியை பதிய வைக்கிறார் அனிருத். அங்கும் அவருக்கு வெற்றியே கிடைக்கட்டும் என்று நாம் வாழ்த்துவோம்.